பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
MUDA முறைகேடு வழக்கில் Siddaramaiah மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்துள்ள நிலையில் தனக்கு ஒதுக்கிய பதினான்கு வீட்டு மனைகள் மூடாவிடமே ஒப்படைக்க Siddaramaiah மனைவி பார்வதி முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கர்நாடக முதல்வர் Siddaramaiah வின் மனைவி பார்வதிக்கு சொந்தமான மூன்று புள்ளி ஒன்று ஆறு ஏக்கர் நிலத்தை லேஅவுட் அமைப்பதற்காக MUDA எனப்படும் மைசூர் நகர்ப்புற மேம்பாட்டு ஆணையம் கையகப்படுத்தியது. அதற்கு பதிலாக மைசூர் நகரின் மைய பகுதியான விஜயநகரில் பதினான்கு வீட்டுமனைகள் பார்வதிக்கு வழங்கப்பட்டன. அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி மனைவிக்கு வீட்டுமனை வாங்கி கொடுத்ததாக முதல்வர் மீது மக்கள் பிரதிநிதிகள் நீதிமன்றத்தில் சமூக ஆர்வலர் ஒருவர் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கில் Siddaramaiah, அவரின் மனைவி பார்வதி, முதல்வரின் மைத்துனர் மல்லிகார்ஜுனா சுவாமி, நிலத்தை விற்ற தேவராஜ் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்ய மைசூர் லேக் ஆயுக்தா கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி உத்தரவிட்டது. அதைத் தொடர்ந்து முதல்வர் உட்பட நான்கு பேர் மீது இருபத்தி ஆறாம் தேதி பதினேழு பிரிவுகளில் வழக்கு பதிவானது. இந்த சூழலில் MUDA வழக்கில் சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் நடந்திருப்பதாக கூறி கடந்த இருபத்தி எட்டாம் தேதி அமலாக்கத்துறைக்கு புகார் சென்றுள்ளது. அதன் அடிப்படையில் Siddaramaiah மீது சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தது. விசாரணைக்கு ஆஜராகும்படி விரைவில் அவருக்கு நோட்டீஸ் அனுப்பவும் வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இது கர்நாடக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சூழலில் Siddaramaiah மனைவி பார்வதி மூடாவிற்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில் பதினான்கு வீட்டு மனைகளையும் மூடாவிடமே ஒப்படைக்க தயாராக உள்ளதாக கூறியுள்ளார்.